லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு பகுதியில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க புறவழிச்சாலை அமைப்பதற்கு ஐம்பது கோடி நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் பணிகள் தொடங்காமல் உள்ளதாக கூறியுள்ள அப்பகுதி மக்கள் விரைவில் பணிகளை தொடங்க கோரி கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து அவர்களுடன் நமது முதல்நிலை செய்தியாளர் ஜெயிலானி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு தாலுகா பகுதி என்பது ஒரு மிகவும் முக்கியமான பகுதி. இந்த பகுதியில் அதாவது வத்திராயிருப்பு அருகே இருக்கக்கூடிய சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வருகின்றனர். அவர்கள் வத்திராயிருப்பு வந்த பின்புதான் சதுரகிரி கோயிலுக்கு செல்ல வேண்டிய நிலை என்பது இருந்து வருகிறது. அது மட்டுமல்லாது வத்திராயிருப்பு அருகே இருக்கக்கூடிய பிளவக்கல் பெரியார் அணை, கோயில் அரணை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களுக்கும் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பொதுமக்கள் வத்திராயிருப்பை தாண்டித்தான் செல்ல வேண்டிய நிலை என்பது இருந்து வருகிறது. மேலும் சிவகாசி பட்டாசு தொழிலாளர்கள் பணிக்கு செல்லக்கூடிய போது வத்திராயிருப்பு பகுதியிலிருந்து ஏராளமான தொழிலாளர்கள் செல்கின்றனர். அவர்கள் வாகனங்கள் மூலம் செல்லும் பொழுது போக்குவரத்து என்பது வத்திராயிருப்பு பகுதியில் அதிகமாக ஏற்படக்கூடிய நிலை என்பது இருந்து வருகிறது. இதனால் பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் என அனைவரும் பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில் வத்திராயிருப்பு பகுதியில் புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என நீண்ட நாள் என்பது பல்வேறு கட்சியினால் மற்றும் பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை விடுத்த நிலையில் தற்போது அதற்குண்டான நிதி என்பது ஒதுக்கப்பட்டும் இன்னும் பணிகள் தொடங்கப்படாத நிலையே உள்ளது. இது குறித்து நம்முடைய பேசுவதற்காக இப்பகுதியைச் சேர்ந்த கோவிந்தன் என்பவருங்க அவரிடமே கேட்கலாம். ஐயா வணக்கம். தற்போது இந்த வத்திராயிருப்பு பகுதியில் புறவழிச்சாலை என்பது எவ்வளவு நாள் ஒரு கோரிக்கை, எதன் காரணமாக வந்து இன்னும் பணிகள் துவங்காம இருக்கு?
ஐயா வணக்கம். நாங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சுமார் பத்தாண்டு காலமாக புறவழிச்சாலை நமது பகுதி மக்களுக்கு வேண்டுமென்று தொடர்ச்சியாக போராடினோம். அந்த போராட்டத்தினுடைய மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மான்ராஜ் அவர்களும் மனு கொடுத்தார்கள், புறவழிச்சாலை வேண்டும் என்று சட்டமன்றத்திலும் கேள்வி எழுப்பினார்கள். அதன் பின்பு பொதுப்பணித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு ஏவா வேலு விருதுநகர் மாவட்டத்திற்கு வந்திருந்த பொழுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தேசிய குழு உறுப்பினர் தோழர் ராமசாமி அவர்கள் மூலமாக குழுவாக சென்று புறவழிச்சாலை வேண்டும் என்று மனு கொடுத்தோம். அதற்கு பின்னால் மனுக்கள் பரிசீலனை செய்யப்பட்டு புறவழிச்சாலை அங்கீகாரம் கிடைக்கப்பட்டு சுமார் ஐம்பது கோடி ரூபாயில் வேலை செய்யக்கூடிய திட்டத்தை ஏற்பாடு செய்து திட்ட மதிப்பீடு நகல்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வேலை இன்னும் காலதாமதம் ஆகிக்கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் காலதாமதம் ஆகின்ற காரணத்தினால் விபத்துகள் அதிகரிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. ஆடி அமாவாசை திருவிழா தற்பொழுது வர இருக்கின்றது. மக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாவார்கள். எனவே விபத்தை தவிர்ப்பதற்கு விரைவாக மாநில அரசு ஒதுக்கிய நிதியை டெண்டர் விட்டு வேலை செய்யக்கூடிய நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்றும், பிளவக்கல் கோவிலார் அணை அந்த சுற்றுலாத்தலத்தையும் சிறப்பாக சென்று மக்கள் எந்தவித இடையூறு இல்லாமல் சென்று வரக்கூடிய ஒரு புறவழிச்சாலை மூலமாக செல்வதற்குண்டான வழிகளை ஏற்பாடு செய்ய வேண்டும். உயிரை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க மாணவர்கள், அதேபோல் பட்டாசு தொழிலாளர்கள் காலை மாலை மிகப்பெரிய நெருக்கடி வத்திராயிருப்பை திணறுகிறது. எனவே தமிழக அரசு உடனடியாக ஒதுக்கீடு செய்த திட்ட அளவை நெடுஞ்சாலைத்துறை மூலமாக உடனடியாக வேலையை செயல்படுத்தக்கூடிய நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்று உங்கள் மூலமாக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ தற்போது இந்த பணிகள் துவங்காத காரணம் இது குறித்து நீங்கள் அதிகாரிகளை போய் சந்திச்சிங்களா?
ஏற்கனவே மரியாதைக்குரிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் தோழர் தி ராமசாமி அவர்கள் சிறுவழுத்தர் நெடுஞ்சாலைத்துறையை சந்தித்தார்கள். அவர்கள் விரைவாக வேலை செய்யக்கூடிய நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். தற்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மான்ராஜ் அவர்களிடம் தொடர்பு சென்று கேட்டபொழுது நிலம் எடுக்கக்கூடிய நடவடிக்கையை சென்னையிலே நாங்கள் இன்று கேட்டு உடனடியாக கூறிய வேலைகளை செய்வதற்குரிய ஏற்பாடும் செய்கிறோம் என்று உறுதியளித்திருக்கிறார். அதிகாரிகளை தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சித்தலைவரையும் சந்தித்து அந்த வேலைகளை புறவழிச்சாலை வேலை விரைவுபடுத்த தொடர்பு கொண்டுதான் இருக்கிறோம். விரைவாக வேலை நடத்தக்கூடிய காலதாமதமானால் அனைத்து அரசியல் கட்சிகளும் பொதுமக்களை ஒன்றாக இணைத்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டும் என்ற நிலையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம்.
வத்திராயிருப்பு பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு ஐம்பது கோடி ரூபாய் புறவழிச்சாலை அமைக்க ஒதுக்கப்பட்ட நிலையில் அந்த பணிகளை விரைவில் தொடங்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.